ரிஷபராசிக்கார நண்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள் ஒரு மகிழ்ச்சியான காலங்கள். என்ன சார் எல்லாருக்கும் மகிழ்ச்சியான காலங்கள் மகிழ்ச்சியான காலங்கள்னே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசியில் நீங்கள் என்றைக்கு உங்களோட சந்தோஷத்தை பார்த்துருப்பீங்க? பல நாட்களாச்சு இல்லை, பல வருஷங்களாச்சு இல்லை, பல காலங்கள் கடந்தாச்சு இல்லை. ஆனால் இன்றைக்கும் உங்களோட லைஃப்பில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது. அதை நினச்சி உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதை முன்னாடியே சொல்ல போகிறேன். இந்த ராசிக்காரர்களுக்கு அப்படியே அக்கு வேறு ஆணி வேறு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அந்த பாயிண்ட் உங்களோட லைஃப்பில் நீங்கள் நடந்த விஷயமா இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தாய் தந்தையரை கூட நீங்கள் வந்து நம்பியிருக்க மாட்டீங்க. உங்களோட லைஃப்பை நீங்களே உருவாக்கணும் அப்படின்னு நிறைய ஸ்டெப் வந்து எடுத்திருப்பீங்க. அந்த ஸ்டெப்பின் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த நன்மைகள் மூலமாக நீங்கள் எடுத்த ஒவ்வொரு விஷயங்களுமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி, பல பல கஷ்டங்களை தாண்டி உங்களோட வளர்ச்சியை கண்டு வருங்காலங்களில் இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி பொறாமைப்படுவாங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே தோல்வியை மட்டுமே சந்தித்து மட்டும்தான் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல வீடியோ உங்களுக்கு வந்து அப்படியே ஆப்டாக பொருந்தும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அப்படியே நடக்கும். சார், தொழிலில் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் சரி, குடும்பத்தின் ரீதியாக பல கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். கலையின் மீது ஒரு வகையான அன்பு உண்டு. பாடுறதோ ஆடுறதோ இந்த மாதிரி ஏதோ ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்டதோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவு ஈர்ப்பு உண்டு. ஆனால் அந்த ஈர்ப்பில் வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்துருக்க மாட்டீங்க. மனசுக்குள்ளே பிடிக்கும் சார், ஆனால் அதுக்காக ஸ்டெப் எடுக்கிற அளவுக்குலாம் மைண்டு ஃப்ரீயாக இல்லை சார், அந்த அளவுக்குலாம் இல்லை சார், எல்லாமே தொழில், குடும்பம், லைஃபு இப்படியே மூவ் ஆகிடுச்சு சார் அப்படின்னு. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பாடல் ரொம்பவே பிடிக்கிறதா இருக்கும். அதற்கு ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆடுறது ரொம்ப பிடிக்கிறதா இருக்கும், ஸ்டெப் எடுக்கலாம்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் அப்படியே விட்டுட்டீங்க. சார் குட குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சு சார், இனிமேல் ஃபேமிலி தான் சார் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மாறி இருப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக நீங்கள் வந்து வருத்தப்படுறது உங்களோட ஃபேமிலியை நினச்சி தான். உங்களோட ஃபேமிலியிலேருந்து பல விஷயங்கள் வந்து நீங்கள் உருவாக்கிட்டு உருவாக்கிட்டு வந்துட்டே இருப்பீங்க. குறிப்பிட்ட நாட்களில் உங்களோட அப்பா அம்மானால சின்ன சின்ன கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் சுயம்பா உருவாகணும் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணன் தம்பி மூலமாகவோ அக்கா தங்கச்சி மூலமாகவோ சில கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அதிலிருந்து நீங்கள் மேலே வரும்போது தான் ஒவ்வொரு படிக்கட்டாக ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்களாக செதுக்கி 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 உங்களுடைய வருங்காலத்துக்கு சேர்த்து நீங்கள் வந்து உருவாக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. இன்றைய காலகட்டம் வரைக்கும் ரொம்ப நேரமாக சிரித்தது ரொம்ப நாட்கள் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். சார், காலங்கள் கடக்க கடக்க உங்களுடைய பாவங்கள் குறையுது அப்படின்னு தான் சொல்லணும். சார், என்ன சார் பாவம் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழங்காலத்தில் நீங்கள் பண்ணதில்லை சார் பாவம், உங்களுடைய முன்னோர்களினுடைய சாபங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சாபங்கள் எல்லாமே இனி நீங்கப்பட்டது, அந்த சாபங்கள் எல்லாமே இனி நீங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தயவு செய்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வத்தின் மூலமாக பல நன்மைகள் நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதை செய்தால் உங்களது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீருது அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய நன்மை உண்டு, மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு. வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் மகிழ்ச்சியான காலங்களாக வரக்கூடிய நாட்கள் அமையுது அப்படின்னு தான் சொல்லுங்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், மனமகிழ்ச்சியான காலகட்டம். இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு லாஸை நீங்கள் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்லேருந்து வெளியே வந்து அதை வந்து வெற்றியாக மாறி மிகப்பெரிய சக்ஸஸை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுதுங்க. மிகப்பெரிய லாஸ் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அது ஒருத்தருடைய பிரிவாக இருந்திருக்கும், அது வேறு ஏதாவது ஒரு வருமானத்தின் மூலமாக லாஸு, பண ரீதியான லாஸ்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே டேலி பண்ணுற அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் அமையுது. அதை எல்லாமே டேலி பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி அதற்கு ஈடாக சமமான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அமையுது. அதாவது அந்த பணத்துக்கான பணத்தை விட மூணு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். யாராவது உங்களுடைய பிடிச்சவங்க ரொம்ப மிஸ் ஆகியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காதல் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டம். உங்களோட ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து குழந்தையாக பிறக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிஷபராசி. இதனால் நோட் பண்ணிக்கோங்க. உடல் ரீதியான உபாதைகளை சந்தித்த இந்த ரிஷபராசிக்கு இனி உடல் ஆரோக்கியம் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம். மனமகிழ்ச்சியான காலகட்டம், கவலைப்படவே தேவையில்லை. பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு கல்வி நல்லாவே நல்லாவே இருக்குது. இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப பரவாயில்லையாக இருக்கும். ஒருவர் மீது உள்ள ஈர்ப்பால் தேவையில்லாத கெட்ட பேரை உருவாகிறதுக்கான காலகட்டம் உண்டு. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் ஸ்கிப் ஆகிக்கோங்க. ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ அதன் மூலமாக உங்களுக்கு கெட்ட பேர் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எந்த இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் செக்கு அல்லது document, file, name transfer, name மாற்றுறது, நேம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதிலிருந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபைல்ஸு இதெல்லாம் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு போகிறீங்களோ உங்களையே அறியாமல் உங்களுடைய முன்னேற்றம் அதிகமாகிட்டே போகும். சரி, இதுக்கெல்லாம் ஃபைல் பார்க்கணுமா, அதுக்கெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் வந்து போயிட்டே இருப்பீங்க. அப்போ வந்து குறிப்பிட்ட ரேஞ்சில் நீங்கள் வந்து ரொம்பவே டாப்பில் போயிட்டுருப்பீங்க. அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட ஃபைல்ஸ் எல்லாமே சரி பண்ணிக்கணும். இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கீங்க, டேக்ஸ் கட்ட ஆரம்பிங்க. அரசுக்கு எதிர்ப்பாக நீங்கள் இப்போ எந்த விஷயம் பண்ணீங்க அப்படின்னாலும் மாட்டிக்குவீங்க. அதனால் அரசுக்கு தகுந்த மாதிரி, ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி, சட்டத்திற்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்கள். சட்டத்திற்கு புறம்பாக எதுவும் பண்ணிடாதீங்க. பல நன்மைகள் உண்டாக வேண்டிய காலகட்டம். அப்படியே வந்து லாக் பண்ணிவிடுவாங்க. அதனால் லாக் பண்ணுறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் ஸ்டெப்போட அரசுக்கு த அரசுக்கு சார்ந்து நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் அதில் கொஞ்சம் கரெக்டான பர்ஃபெக்டான ஸ்டெப்போட பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்லது. அந்த லாக்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் தயவுசெய்து ஜோதிடம் பார்த்துக்கோங்க. லோக்கலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஓகே தான். லோக்கலில் பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி கேளுங்க. சார், இப்போ உங்களோட தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மூன்று நோக்கங்கள் இப்போ வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முன்னேற்றம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும், அப்புறம் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமணம், குழந்தை பேருக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம், ரொம்ப நாளாக விஷயத்தில் ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கியத்தில் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம் அப்படிங்கிறதுனால தயவு செய்து அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ மைண்டில் அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு. அதை நல்லா மைண்டில் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ண ஆரம்பிங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னா முன்னேற்றத்தில் கவனம் தேவை. நீங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கும்போது உங்களை கையை பிடிச்சி வரத்துக்கு நிறையா பேர் இருப்பான், கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நிறையா பேர் இருப்பான். ஸோ அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாருங்கள். உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு தற்போது நிலைமையில் உதவும். ஆனால் மூன்றாம் நபரால் அது வந்து கெடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இதெல்லாம் ஒரு நாள் அதிக முதலீடு போடலாம் சார், உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து எவனோ ஒருத்தர் வருவான், அதிக முதலீடு போடலாம், இதில் பணத்தை போடுங்க அதில் பணத்தை போடுங்கம்மா, அவன் எவனே தெரியாது. ஆனால் உங்களோட நம்பிக்கையை அதிகமாக ஊட்டுவான். சில விஷயங்களை பார்த்து கண்மூடி வித்தை, அதை கண்மூடி வித்தைன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள் இவ்வளோ போனால் அவ்வளோ வந்துச்சு, இதில் பாருங்கள் அவ்வளோ போனால் இவ்வளோ வந்துச்சு அப்படிமா. தயவு செய்து இப்போ எதுவும் பண்ணாதீங்க. உழைச்சி சாப்பிட்ற பணம் மட்டும்தான் உங்கள் உடம்புல ஒட்டும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு எத்தனை நாளைக்கு உங்களுக்கு லக்கு செட் ஆயிடுச்சு சொல்லுங்கள், எழுதி சொல்லுங்கள் பார்க்கலாம். சார் நீங்கள் லக்கி பர்சன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் பார்க்கலாம் எத்தனை பேருக்கு செட் ஆகுது அப்படின்னு. இப்படி சொல்லி சொல்லியே உங்களை மாட்டி விட்டோம் தான் அதிகம். ஸோ தயவு செய்து லக்கியை வந்து நம்பி போகாதீங்க. இந்த ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு தான் லக்கி. ஸோ அதே போல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் டபுள் மடங்காக கிடைக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு லக்கு இருக்குது. ஆனால் வெறும் லக்கை மட்டுமே நம்பி நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போடுங்க, அதற்கு தகுந்த ஊதியம் டபுள் மடங்காகவே கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன். எதை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னாலும் சக்ஸஸ் ஆகும். ஆனால் தடையை சந்திச்சு தான் அடுத்த விஷயமா சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நல்லா பாருங்களேன், ரிஷப ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, பல ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, பல ச தடங்களை சந்திச்சு தான் திருமணமே நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேருக்கு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, ஒன்று ரெண்டு விஷயங்களை தாண்டி தான் வந்து குழந்தை பேர் அருமையாக கிடைக்கும். அதே போல் தொழிலுக்கு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, பல பேர் உங்களுக்கு நல்ல ஒரு விபூதி அடித்ததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் தொழிலில் வந்து ஃபிக்ஸ்டாக உட்காருவீங்க. எதை சந்திச்சாலும் சின்ன சின்ன ஜர்க் அடிச்சு அடிச்சே ஜெயிக்குது சார், எப்படின்னே தெரில சார், குரங்கு பெடல் போட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்குது சார் அப்படிங்கிறீங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் தடைகளை சந்தித்தால் மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிறது விதி. அதனால் வேறு வழியே இல்லை. நீங்கள் சில கஷ்டங்களை அனுபவிச்சு தான் வந்து முன்னேற்றத்துக்கான காலகட்டமாக அமையுது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. அதனால் நீங்கள் தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை அதிகமாகவே செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முதுகெலும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. கால் மூட்டு, முதுகெலும்பு, கழுத்து நரம்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. டக்குன்னு வண்டியிலேருந்து எகிறது, வண்டியில் ஸ்டண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓவர் வெயிட்டு அதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு பண்ணவே கூடாது அப்படின்னே சொல்லலாம். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஃப்ளெக்சிபிளான விஷயங்கள், ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நல்லா தேவையில்லாத தூங்கா தூங்காமல் இருக்கிறது, நைட்டு உங்களாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நைட்டு லேட்டாக தான் தூக்கம் வரும். அதே மாதிரி காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் க்ளியராக வச்சு நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். உடல் ஆரோக்கியத்துக்கான வழியை பாருங்கள். தொழில் முன்னேற்றத்துக்கான வழியை பாருங்கள். இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செயலும் மிகப்பெரிய ஒரு தொழில் ரீதியான விஷயங்களில் அற்புதமான காலகட்டம். நீங்கள் எதுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஒரே ஒரு விஷயத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்னாடி சொன்னது செக்கு, இந்த மாதிரி ஃபைலு, இந்த மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் சந்தோஷமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டைமில் நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க கட்டலாம், நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க வாங்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனம் உங்களுக்கு சூப்பர் லக்கு.
வண்டி வாங்கணும், டூ வீலர் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட கார் வாங்குற அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வண்டிக்கு போய் நிற்பீங்க. கடன் வாங்கியாவது வண்டி வாங்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு லக்கு. ஒன்று எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு, இல்லை வண்டி, இல்லை காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா அமையுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி முடிஞ்சால் திருவண்ணாமலை போய்ட்டு முடிஞ்சால் நீங்கள் திருவண்ணாமலை போய்ட்டு வாங்க. இல்லையா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலே வழிபடுங்க. அங்கே இருக்கக்கூடிய முருகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த முருகருக்கு அர்ச்சனை பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். அந்த பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுறதை நீங்கள் அதிகம் செலவு பண்ணலாம் பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டில் போயிட்டு ஒரு சாப்பாடு ஏதோ ஒன்று, தயிர் சாதமோ லெமன் சாதமோ எலுமிச்சை சாதமோ ஏதோ ஒன்று, புளி சாதமோ ஏதோ ஒன்று செஞ்சு அதை வந்து ஒரு குண்டாவில் போட்டு விட்டு ஒரு பத்து பேருக்கு அப்படி கரண்டில் வலிச்சு வலிச்சு அந்த அன்னதானத்தை கொடுங்க. அந்த அன்னதானத்தை பண்ணிங்க அப்படின்னா போதுமானது, மிகப்பெரிய நன்மை உண்டு. இந்த ராசிக்கெல்லாம் இப்போ நல்ல காலம் தாங்க. ஒன்று ரெண்டு சின்ன சின்ன தடங்கள் வரும். தடங்கள் நம்பி பயந்துட்டு உட்காந்துடாதீங்க. கொஞ்சம் முன்னேறி நடக்க ஆரம்பிங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் உண்டு. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் நல்லா கவனத்தை செலுத்துங்க. காதல் இந்த மாதிரி விஷயத்தில் மைண்டை டைவர்ட்டை விட்டுறாதீங்க. அதே மாதிரி தொழில் பண்ணும்போது வேறு எவனா ஒருத்தன் சொல்கிறான் அது இதுன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முதலீடு போட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எதை பண்ணாலும் பண்ணுங்கள். தயவு செய்து ஜோதிடத்தை செக் பண்ணிவிட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. மற்றபடி எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருங்க. தயவு செய்து ஃபோன் பண்ணி பேசுங்க.